தமிழகத்தை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் 2026 ஆட்சி நிச்சயமாக 2026 தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஏனென்றால் மக்கள் அந்த அளவிற்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் எல்லாவற்றிலும் ஊழல் மலிந்திருக்கிறது. உதாரணத்திற்கு இப்போ தென்பெண்ணை ஆறில் இங்கே உள்ள நெடுஞ்சாலைத்துறை ஒரு பாலம் கட்டினார்கள். 54 கோடி ரூபாய் செலவில் கடன் வாங்கி நபார்ட் போன்றது கடன் வாங்கி கட்டப்பட்டது. ஆனால் செப்டம்பரில் திறந்து வைத்த பாலம் டிசம்பரில் அடித்து செல்லப்பட்டது. என்ன சொன்னாங்கன்னா, 54,000 கியூசெக்ஸ் தண்ணிக்கு தான் இந்த பாலம் கட்டப்பட்டது, 1 லட்சத்துக்கு மேலே கியூசெக்ஸ் தண்ணி வெள்ளம் வந்து விட்டது, அதனால் அடித்து செல்லப்பட்டது என்று. இன்று ஒரு பொதுநல அமைப்பு அதற்கான கணக்கை எடுத்திருக்கிறார்கள். என்ன என்றால் 1972 2 லட்சம் கியூசெக்ஸ் தண்ணி இந்த வெள்ளம் வந்திருக்கு. ஆக ஒரு பாலம் கட்டப்பட வேண்டும் என்றால் அந்த 100 ஆண்டுகளில் அதிகப்படியான வெள்ளம் எவ்வளவு வந்தது அதை கணக்கிட்டு தான் கட்டணும். அப்போ நீங்கள் நினைக்கிற அளவுக்கு தான் வெள்ளம் வராது. ஆக எந்த அளவிற்கு இங்கே தவறாக எல்லாம் முன்னிறுத்தப்படுகிறது, தவறாக ஊழல் நடக்கிறது, எந்த கட்டமைப்பும் ஊழல் இல்லாமல் நடைபெறவில்லை என்பதை இதையெல்லாம் வலியுறுத்துகிறது. இன்னைக்கு சென்னையிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் தங்கள் கூட்டணியில் யார் என்ன சொன்னாலும் அதை கண்டிப்பதில்லை. ஆனால் மற்ற கூட்டணியை சார்ந்தவர்கள் எது சொன்னாலும் கூட்டணியை பற்றி விமர்சிக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நெக்ஸ்ட் நான் கூட எனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்த சகோதரர் வேல்முருகன் அவர்கள், தம்பி விஜய் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார். அரசாங்க பள்ளிகளிலும் பள்ளிகளிலும் சாமானிய குழந்தைகள், குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் அதிக மதிப்பெண் வாங்குபவர்களை அவர் அழைத்து விருது கொடுக்கிறார். விஜய் அவர்கள் இதே போன்ற நிகழ்ச்சிகளில் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். அதில் மாற்று கருத்து உடையவள் நான். சில நேரங்களில் அவர் கொள்கையை கூட எதிர்த்து சொல்லியிருக்கிறார், அதை நான் கண்டித்திருக்கிறேன். ஆனால் பெண் குழந்தைகளின் உணர்வை புண்படுத்துவதும் அவர்களின் ஒழுக்கத்தை தவறாக சித்தரிப்பதும் வேல்முருகனால் நடத்தப்பட்டது என்பது கொஞ்சம் கூட நம்மால் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த விருதை கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் அண்ணா என்று அழைப்பதையும் கொச்சைப்படுத்தி ஒருவர் பேச முடியும் என்றால் சகோதரர் வேல்முருகன் அவர்களுக்கு நான் எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் விஜய் அவர்களின் கொள்கை மீதும் அவர்கள் எங்களை மீது சில கருத்துக்களை சொன்னால் மாறுபட்ட கருத்து உண்டு. ஆனால் நான் அரசாங்க பள்ளிகளில் அதிகம் சென்று பார்த்திருக்கிறேன். புதுச்சேரியில் 75 அரசாங்க பள்ளி குழந்தைகளை சென்று சந்தித்திருக்கிறேன். அந்த குழந்தைகளின் தாகம் எனக்கு தெரியும்.
கல்வி தாகம் எனக்கு தெரியும், அறிவு தாகம் எனக்கு தெரியும். ஆக அப்படிப்பட்ட குழந்தைகளை ஒருவர் பாராட்டுகிறார் என்றால் கொள்கையை சார்ந்து, கொள்கை மீறி கட்சி எல்லையை கடந்து பாராட்ட வேண்டாம். ஆனால் அதற்கு இவளை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பெண் குழந்தைகள் எங்கெல்லாம் கொச்சைப்படுத்தப்படுகிறார்களோ அங்கே எனது குரல் ஓங்கி ஒலிக்கும். அது கொள்கை சார்ந்தது அல்ல, கட்சி சார்ந்தது அல்ல, உணர்வு சார்ந்தது, தமிழ் உணர்வு சார்ந்தது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, கமலஹாசன்.